மீண்டும் கூட நான் விவசாயிகள் போராட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், பார்க்காம போங்க, ஏதாவது பண்ணுங்க, எனக்கு தெரியல. ஆனால் டெல்லியில் என்ன நடக்குதுங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற மனசாட்சி இருப்பவர்கள் பாருங்கள். சொந்த நாட்டு விவசாயிகளை சொந்த நாட்டு விவசாயிகளை பயங்கரவாதிகளை சுடுவது போல அங்கே துப்பாக்கி சூடு நடக்கிறது. விவசாயிகள் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை கொண்டு வீச்சு, டம்மு டம்மு டம்முன்னு சத்தம் கேட்குது. தெரித்து ஓடுகிறார்கள் நம் விவசாயிகள். யார் அவங்கெல்லாம்? நமக்கு அன்னமிடுபவர்கள், நமக்கு சோறு போடணும்னு நினைக்கிற விவசாயி. கேட்கறதுக்கு நாதி இல்லை, பேசுறதுக்கு ஊடகங்கள் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், ரொம்ப நொந்து போய் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு சில வீடியோஸ் எல்லாம் விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கே அப்படி ஒரு ஒரு மாதிரி பதட்டமாயிட்டேன் நான், பயமாயிடுச்சு. பயம் மீன்ஸ் என்னடா நடக்குது நாட்டில், யா ஏ இது என்னடா, ஏதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன போராடா இது அப்படின்னு போய் பார்த்தா விவசாயிகள் மீது தாக்குதல், விவசாயிகள் இறந்து போய்விட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இல்லை இல்லை அப்படின்னு காவல்துறை மறுக்குது. நூற்றுக்கணக்கான பேர்கள் படுகாயமுற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி உறுதிப்படுத்தப்படுகிறது. மிகுந்த வேதனையோடு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். நாம் சாப்பிடுகிற சாப்பாட்டிற்கு நன்றி சொல்ல, நான் நம்ம அந்த சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல நீங்கள் கடமைப்பட்டிருந்தால் இந்த செய்தியை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேருங்க. நான் திருப்பி சொல்கிறேன், இது நான் உள்ளத்தின் அடியாளத்திலிருந்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா வழக்கமாக எல்லா வீடியோ நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்பேன். இந்த வீடியோவில் நான் அதை கூட கேட்கறது இல்லை. இந்த வீடியோவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சேர்த்துருங்க. அது ஏன் தெரியுமா? இந்த செய்தி எல்லாருக்கும் போகணுங்கிற துடிப்பு மட்டும்தான். இந்த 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 விவசாயிகளுக்கு நடக்கக்கூடிய அநீதி நாட்டு மக்களுக்கு முழுக்க போய் சேரணும். ஊடகங்கள், பல ஊடகங்கள் அதை பேச மறுக்கின்றன. இந்த கனத்த இதயத்தோடு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே தொடர்ச்சியாக நாலஞ்சு வீடியோ நம்ம Tamil Kelvi இதற்காக பேசியிருந்தோம். ஏற்கனவே இதை தொடர்ந்து இந்த விவசாயிகள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது ஒன்றிய அரசோடு. பேச்சுவார்த்தை தோல்வி. தோல்வி முடிந்த பிறகு இன்றைக்கு மீண்டும் விவசாயிகள் போராட்டம் தொடங்குகிறார்கள். அந்த விவசாயிகள் போராட்டத்தில் தான் இதெல்லாம் நடக்குது. விவசாயிகள் கண்கள் எரிச்சல் படாதவாறு, கண்ணில் வந்து எரிச்சல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கிளாஸு மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு மூவ் ஆகுறாங்க. ஆனால் இந்த பாஜக ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவு வெறிபிடித்த சங்கி கூட்டம் ட்விட்டர்லேயும் சமூக வலைதளங்களையும் என்ன கேட்குறாங்க தெரியுமா? இவன் நான் விவசாயி, இவன் பார்த்தியா, இவனுக்கு வந்து நான் நான் வந்து கண்ணீர் புகை கொண்டு அடித்தா இவன் கண்ணீர் புகை கொண்டு கண்ணில் பாதிக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு இவன் வந்து கண்ணாடி போட்டு போகிறான், இவன் விவசாயியான்னு கேட்குறான். அதாவது இவன் என்ன முடிவு பண்ணான்னு புரியுதா? விவசாயின்னா என்ன செய்யணும்னா, அரசு வந்து ஐநா சபை வந்து என்ன செய்யுது, இதை பயன்படுத்தக்கூடாது, ட்ரோனில் வந்து ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறான்.
ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? ட்ரோன் மூலம் கண்ணீர் புகை கொண்டு அடிக்கிறோம் அவன் மேலே. சரியா? அவனை வந்து அடிக்கிறோம், கண்ணீர் புகை கொண்டு வீசுகிறோம், துப்பாக்கியால் சுடுறோம். ஆனால் விவசாயி என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் அப்படியே வாங்கிக்கிட்டு அமைதியாக நின்று செத்து போகணும். அப்படின்னா அவன் நல்ல விவசாயி. அவன் வந்து ஐயோ கண்ணு எரியுதேன்னு கண்ணுக்கு கண்ணாடி போட்டானாலோ, ஐயோ மூச்சடைக்குதேன்னு வந்து முகத்துக்கு மாஸ்க் போட்டாலோ, பார்த்தியா இவனுக்கு எங்கேருந்து இதெல்லாம் வருது, எல்லாம் வெளிநாட்டு நிதிங்க. ட்விட்டர் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. பாஜகக்காரன் அப்படி தான் எழுதுறான். ஏன்னா இந்த நாட்டில் என்னடா நடக்குது இந்த நாட்டில்? எனக்கு நாளுக்கு நாள் ரொம்ப கவலை, பெரும் கவலையாக இருக்கிறது. பாஜக மோடியினுடைய அரசுக்கு நாம் முடிவுரை எழுத வேண்டிய நேரம் வந்து விட்டது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பெருசாக்கி இங்கே ஒரு பேசி ஒரு கூட்டம் எப்படியாவது மீண்டும் மிகப்பெரிய இந்தியாவை சீரழித்து சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மோடி மீண்டும் வந்தாலும் பரவாயில்லை என்பதற்கு இங்கே நடக்கக்கூடிய குட்டி குட்டி தப்பெல்லாம் பெருசாக்கி பேசுகிற எவனும் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, எவனுமே பேச மாட்டேங்கிறான். விவசாயிகள் போராட்டத்தை பற்றி நீங்கள் யூடியூப்ல கூட பாருங்களேன், சிலர் வந்து இங்கே ஒன்றும் இல்லாத பிரச்சனையெல்லாம் பெரியசா பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்து பேசுகிறானுங்க. டேய் அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுடா, அது யாராவது பேசுங்கடா. நோ. நான் ஏன்ட்ட வந்து கேட்குறான், ஏன் நீ அந்த விவசாயி, டே அங்கே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் திரண்டு போராட்டம் நடத்துகிறார்கள். போராடுபவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது, கண்ணீர் போய் கொண்டு போடுறான், புல்டோசரை கொண்டு வந்து நிப்பாட்டுறான், ஆணியால் ஃபுல்லாக அடிச்சு வச்சிருக்கான் ரோட்டை, ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருக்கான், அவனை காலிஸ்தானி தீவிரவாதிங்கிறான், அவ்வளோ அட்ராசிட்டி நடக்குது, அதை எவனும் கேட்கல. நீ நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து ஒரு விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்களே, அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு, அதை பற்றி நீ பேசினியா அப்படின்னு. டே அதை பற்றி நான் பேசியிருக்கேன்டா, வீடியோ இருக்குடா, தமிழ் கேள்வியில் போய் பாருங்கடா, எல்லா விவசாயிகளுக்காகவும் குரல் கொடுத்திருக்கிறேன். அன்றைக்கு தமிழ்நாட்டில் குண்டர் சட்டம் போடப்பட்ட போது அதை கண்டித்து வீடியோ போட்டேன். அன்னைக்கே நான் ஒன்று சொன்னேன், இந்த முதலமைச்சர் நிச்சயம் இந்த குண்டர் சட்டத்தை திரும்ப பெறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுன்னு. அன்னைக்கு சாயங்காலமே அந்த குண்டர் சட்டம் வாபஸ் பெறப்பட்டுச்சு. ஒரு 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 மக்களின் குரலுக்கு குறைந்தபட்ச மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது. ஒன்றியத்தில் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்கனவே அவர்கள் போராடினார்கள். மோடி போய் எட்டியே பார்க்கல, இப்பவும் போய் பார்க்கறதுக்கு நாதி இல்லை. அமித்ஷா போய் பார்க்க தயாரில்லை, மோடி போய் பார்க்க தயாராக இல்லை. செத்து போன விவசாயிகளுக்கு எந்த விதத்திலையும் பதில் சொல்றதுக்கு யாரும் ரெடி இல்லை. எங்க லக்கிம்பூர் அந்த உத்தரப்பிரதேசத்தில் அடிச்சு காரை விட்டு அடிச்சான் நாலு விவசாயிகளை, அதுக்கு பதில் இல்லை. இப்படி எதுக்குமே பதில் இல்லை. இன்னைக்கு திருப்பி நீங்கள் அந்த விஷுவல்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள், சைடில் வரும் பாருங்கள். நான் முழுமையான வீடியோ இதில் போட முடியாது உங்களுக்கு. நான் பார்த்து பதப்பதைத்த வீடியோ இருக்குது இல்லையா, அதெல்லாம் நான் இங்கே காட்ட முடியாது, ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஆமாம், அதனால நான் வந்து அதோட லிங்க்கை வந்து ட்விட்டரில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ் கேள்வியுடைய ட்விட்டர் லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். அந்த வீடியோவை பதறிடுவீங்க. இவ்வளவு மோசமாக இன்றைக்கி இந்தியா போயிட்டுருக்கு.
ஆனால் இது இது என்ன சொல்கிறதுனே தெரியல. இவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்குது. இங்கே என்ன நடக்குது தெரியுமா? திரிசாவுடைய பிரச்சனையை ஒருத்தர் கிளப்பி விடுறாரு, இன்னும் எல்லாரும் அதை பற்றி விவாதிக்கிறான். என்ன? ஆனால் அங்கே டெல்லியில் அவ்வளோ பெரிய போராட்டம், அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே நாதி கிடையாது. ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கி விட்டேன் என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பெருமைப்பட்டுக் கொள்கிறார். எப்படி? சொந்த நாட்டு விவசாயிகளை கண்ணீர் புகை குண்டால் அடித்து துப்பாக்கியால் சுட்டு அவர்களை வதைத்து விட்டு பாஜக காரங்க ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அது ஒரு பெருமை. அதை இன்னொரு பக்கம் வந்து இது ஐயாயிரம் ரூபா கொடுத்து பாஜக காரங்க நடத்துகிற கம்பெனிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு இன்னொரு பக்கம் சர்ச்சை. என்ன நடக்கு நாட்டில்? நீங்கள் இதில் வந்து இவங்களுக்கு வந்து எந்த விவசாயிகளுக்கு ஏன் என்னன்னு கேட்குறதுக்கு இவங்களுக்கு மனசு தயாரில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு ஏதாவது திட்டம் போட்டுச்சுன்னு வைங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசின் திட்டங்கள். யார்? வானதி சீனிவாசன், அண்ணாமலை. இப்போ நேற்று அப்படி கிளப்பி விட்டாங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசின் திட்டங்கள். எதை சொல்கிறாங்க? நீங்கள் வந்து விஸ்வகர்ம யோஜனான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார் மோடி. அது குலக்கல்வி திட்டம்னு சொல்லி கடுமையாக தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறது. விஸ்வகர்ம யோஜனாவை தமிழ்நாடு அரசு இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்கள், பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஆனால் அந்த விஸ்வகர்மா யோஜனா தான் இந்த திட்டம்னு தமிழ்நாடு அரசு கொண்டு வர ஒரு திட்டத்தை வெக்கமே இல்லாமல் சொல்கிறாங்க. என்ன திட்டம்னு பார்த்தா கலைஞர் கைவினை கைவினைஞர் மேம்பாட்டு திட்டமும் விஸ்வகர்மா திட்டமும் ஒன்றுங்கிறான். தமிழ்நாடு அரசு கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம்னு ஒன்று கொண்டு வருது. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட, ரைட்டா, வயசு எவ்வளோ இருக்கணும்? கண்டிப்பாக முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும். முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட கலை மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பயிற்சி கொடுத்து நவீன தரத்திற்கு அவர்களை உயர்த்துவது இந்த திட்டம். அவங்கள வந்து இப்போ கைவினைஞர்களாக ஏற்கனவே இருப்பாங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப பயிற்சி கொடுத்து அவங்கள உயர்த்துவது, அவங்க தொழில் அவங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள உயர்த்துறது. இது அப்படி இல்லை. விஸ்வகர்மா யோஜனா அப்படி இல்லை. பதினெட்டு வயசு ஆன பையனை நீ எதுக்கு பள்ளிக்கூடம், நீ எதுக்கு காலேஜ் போகிற, நீ எதுக்கு கல்லூரி போகிற, நீ உங்கள் தாத்தா செஞ்ச தொழிலே செய்யும், உன் குலத்தொழிலே செய்யணும்னு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களை ஒன்றிய அரசு விஸ்வகர்மா திட்டத்துக்குள்ளே கொண்டு வருது. அங்கே முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ முதல்ல படின்னு அர்த்தம். படித்து முடி, படித்து முடித்து எல்லாம் முடிச்சுட்டு வா, சரியா? நீ அதுக்கப்புறம் நீ ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலை நான் உன்னை மேம்படுத்துகிறேன் என்று சொல்கிறது தமிழ்நாடு. இவங்க அப்படி சொல்லலை, படிச்சிடலாம், அதெல்லாம் வேண்டாம், பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சா வா. ஏன்னா பதினெட்டு வயதிற்கு கீழே இருப்பவர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது என்பது சட்டம். இல்லைன்னா இவன் பதினஞ்சு வயசுலேயே கூப்பிட்டுருவான் BJP காரன். இந்த ரெண்டு திட்டமும் ஒன்றுங்கிறான், எப்படி ஒன்றாகும்? அப்புறம் கைவினைஞர் மேம்பாட்டு திட்டத்தில் தாத்தா செஞ்ச தொழிலாக தான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் இல்லை, அதன்படி பிரிக்கவே இல்லை, குடும்ப தொழிலாக பிரிக்கலை. ஆனால் விஸ்வகர்ம யோஜனா அப்படிங்கிறது பதினெட்டு வகை தொழில்களை அவன் பாரம்பரிய தொழில்களாகவே அட்ரஸ் பண்ணிட்டான்.
முடி வெட்டுதல், முடி திருத்துதல், சலவை தொழில், என்ன கார்பெண்டரு, தச்சு தொழில், இந்த மாதிரி பதினெட்டு வகையான தொழிலை சாதி வாரியாக பிரிக்கிறாங்க. சாதி வாரியாக பிரித்து நீங்கள் உங்கள் தாத்தா அல்லது உங்கள் அப்பா செய்த தொழிலை நீங்கள் தொடரலாம், நீங்கள் அதை செய்யுங்க, அதை செஞ்சீங்கன்னா அதை செய்யறதுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், லோன் தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஸ்வகர்மா யோஜனால. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, குடும்ப தொழில் அல்ல. முப்பத்தஞ்சு வயசுல நீ என்ன செய்கிற அதை சொல்லு, அதை வேணால் நான் மேம்படுத்துறதுக்கு உனக்கு உதவி செய்கிறேங்கிறது இது. இந்த ரெண்டு ஒன்றா. இன்னொன்று இருபத்தைந்து சதவீத மானியத்துடன் கூடிய கடன் உதவி தமிழ்நாடு அரசோட திட்டத்தில். இங்கே அதெல்லாம் கிடையாது. பதினெட்டு வகையான பாரம்பரிய தொழில்களை நீ செய்யலாம், அதுக்கு நான் வந்து உனக்கு ஒரு கடன் உதவி தரேன். அப்போ இந்த ரெண்டும் ஒன்று அப்படின்னு ஒரு குரூப்பு. இப்படி எல்லா இடத்துலையும் இது வெக்கமே இல்லாமல் ஒரு பக்கம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள், இன்னொரு பக்கம் விவசாயிகளை பாடாப்படுத்துகிறான். இப்போ இப்போ தமிழ்நாட்டில் இவன் வந்தான்னா என்ன ஆகும்னு யோசிங்க. டெல்லியில் விவசாயிகள் என்ன அல்லல் படுகிறார்களோ அவதிப்படுகிறார்களோ அதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும். இப்போ இன்னொரு திட்டத்தை சொல்கிறான், அது சீர்மிகு நகரங்கள் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு ஒன்று பட்ஜெட்டில் அறிவிக்கிறாங்க. இதுவும் மோடி கொண்டு வந்ததா? என்னதான் மோடி கொண்டு வரல? அப்படி பார்த்தா நான் என்ன சொல்கிறேன், மோடி வந்தே பாரத் ட்ரெயின் விட்டாருங்கிறேன். வந்தே பாரத் ட்ரெயின் புதுசாக? ஏற்கனவே ட்ரெயின் இருக்குது, அதை வந்து விட்டது யார்? பிரிட்டிஷ்காரன் அப்படிலாம் சொல்ல ஆரம்பித்தா என்ன ஆகும்? என்னடா நீங்கள் பேசுகிறீங்க? ஒரு திட்டம் அதே மாதிரி இருந்தால் சரி, அது அப்படி இல்லை. இங்கே இந்தியாவில் நூறு நகரங்களை தேர்வு செய்து தமிழ்நாட்டில் சென்னை உட்பட பதினோரு மாநகராட்சிகளை சீர்மிகு நகரங்களாக மாற்றக்கூடிய திட்டம், ரைட்டா? இது அது வந்து கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டங்கிறது அப்படி இல்லை. இப்போ நான் முதல்ல இப்போ சொன்னேனே, இந்தியாவிலேயே மொத்தமாக இந்தியாவிலேயே நூறு நகரங்களை தேர்வு செய்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் சென்னை உட்பட பதினோரு மாநகராட்சிகள், இந்த இவ்வளோத்தையும் தேர்வு பண்ணி இதை சீர்மிகு நகரங்களாக மாற்றுவது அப்படிங்கிறது ஸ்மார்ட் சிட்டி, அதான் அதோட அர்த்தம். ஆனால் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள நகர்ப்புறத்துக்கும் கிராமப்புறத்துக்குள்ள உள்ளாட்சி, இந்த உள்ளாட்சிக்கும் இருக்கக்கூடிய வளர்ச்சி இடைவெளி, நகர்ப்புறம் கொஞ்சம் வேகமாக வளருது, உள்ளாட்சி வளராமல் இருக்குது. அப்போ இந்த இடைவெளியை குறைப்பதற்கு நூற்றி இருபத்தி ஓரு நகராட்சி மற்றும் ஐநூற்றி இருபத்தி எட்டு நகர பேரூராட்சிகளில் இந்த திட்டம் அமலில் உள்ளது. இது வேற, அது வேற. இன்னொரு திட்டத்தை சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த இந்த திட்டம், எந்த திட்டம்? ஸ்மார்ட் சிட்டி, BJP கவர்மெண்டோட திட்டம், ஒன்றிய அரசோட திட்டம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த இந்த திட்டம் ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ன செலவாகுதோ அதில் மாநில அரசுடைய பங்கு ஐம்பது சதவீதம், மத்திய அரசோட பங்கு அது ஐம்பது சதவீதம், ஒன்றிய அரசோட பங்கு ஐம்பது சதவீதம். ஆனால் கலைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படி இல்லை. கலைஞர் மேம்பாட்டு திட்டத்தை பொறுத்தளவு நூறு விழுக்காடு யாரோட பணம்? மாநில அரசோட பணம். அப்போ தொடர்ச்சியாக ஏன் வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதேனும் ஒன்றை செய்து குழப்பத்தை ஏற்படுத்தணும். குழப்பத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் என்ன செய்யணும்? ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட்டால் டெல்லியில் இன்னைக்கு விவசாயிகளுக்கு எந்த நிலைமையும் அதான். கதிராமங்கலம் நெடுவாசல் எல்லாம் நம்மகிட்ட இருக்காது, எழு உறுதியாளித்தனம் இருக்காது. அன்னைக்கு போய் போராட போகிறான் விவசாயினா விவசாயியை போராடும் விவசாயியை தீவிரவாதிகள் என்பார்கள், பயங்கரவாதிகள் என்பார்கள். விவசாயிகளின் மீது இதே மாதிரி துப்பாக்கிச்சூடு நடத்துவார்கள், கண்ணீர் புகை கொண்டே வீசுவார்கள், ட்ரோன் மூலம் அட்டிப்பான். இதெல்லாம் தான் நடக்கும். அப்போ பேச வேண்டிய இதுதான் இன்னைக்கு பேசு பொருள். இந்தியா முழுவதும் இன்றைக்கு வந்து விவசாயிகளுக்காக களமிறங்க வேண்டும். ஏன் களமிறங்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு இன்னும் புரியலை. இந்தியா கூட்டணி வந்து உடஞ்சிரும்னு நினச்சாங்க, இன்றைக்கி அதுவும் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. பதினேழு தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸுக்கு பதினேழு, அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் சமாஜ்வாதி கட்சிக்கு, அதாவது அகிலேஷ் கட்சிக்கு. காங்கிரஸ் இறங்கி வந்துடுச்சு. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கூட்டணியால் நிச்சயமாக எழுதி தரேன், பாஜகவுக்கு பெருத்த மரண அட்டி காத்திருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். அப்போ யூபியில் அவனுடைய சீட்டை குறைச்சிட்டிங்கனாலே மற்ற ஸ்டேட்லையும் குறையும். எல்லா ஸ்டேட்டும் சேர்த்து நான் ஏற்கனவே சொன்ன கணக்கு தான், ஐம்பது முதல் அறுபது எழுபது எண்பது சீட்டு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க, குறைச்சிட்டிங்கன்னா மினிமம் ஐம்பது சீட்டுக்கு மேலே குறைச்சிட்டிங்கனாலே பாஜகவால் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு பாஜகவிற்கு கிடையாது. தனித்த பெரும்பான்மை யாருக்கு கிடையாது? பாஜகவுக்கு கிடையாது. அப்படி ஒரு சூழலை உருவாக்கி விட்டால் நம்ம வேறையா இருக்கலாம். ஸோ இப்போ அதை நோக்கித்தான் நகர்கிறது இந்தியா கூட்டணி. இப்போ சமாஜ் நான் இதை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம் உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி முடிவாகிவிட்டது என்ற நற்செய்தி வந்திருக்கிறது. அந்த நற்செய்தியோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். அப்போ மோடியின் ஆட்சிக்கு கூட்டணி அடிப்படையில், தார்மீக அடிப்படையில் பொதுமக்களும் மோடிக்கு எதிராக கொந்தளிச்சிட்டு இருக்கான். பத்திரிகைக்காரன்லாம் ஏற்கனவே கொந்தளிச்சு போயிருக்கான். பட் பயத்தில் இருக்கான். வெளியில் சில பேர் காட்டுறான், சில பேர் காட்டலை, பல பேர் காட்டல, அப்படி வச்சுப்போம். அப்போ எல்லா தரப்பும் மோடிக்கு எதிராக இன்றைக்கு நிற்கிறது. மோடியினுடைய மோடி ஆட்சியினுடைய முடிவுரை எழுதப்பட தொடங்கிவிட்டது. நிச்சயம் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவது அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி என்பதை சொல்லி, அதற்கு நீங்களும் உங்களால் ஆன பங்களிப்பை தாருங்கள் என்று சொல்லி, போராடும் விவசாயிகளுக்கு நாம் நம்முடைய தார்மீக ஆதரவை தெரிவிப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றோர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.